So welcome back to War of ப்ராசருங்க. So இந்த வார் ஆஃப் ப்ராசரில் நம்ம என்னென்ன ஃபோன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ப்ளஸில் இருக்க டுவெல் ஆர், ஐக்யூவில் இருக்க neo nine pro மற்றும் iQOO Neo seven Pro. So இந்த மூணு ஃபோன் உங்களோட Performance டெஸ்ட், battery test மற்றும் இதோட ஹீட்டிங் இஷ்யூ பற்றி தாங்க இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபோனுங்களோட ப்ராசரை பொறுத்த வரைக்கும் ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் மற்றும் ஐக்யூவில் neo nine pro வந்து ஒரே ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. Snapdragon eight gen two processor கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவே iQOO Neo seven ப்ரோவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு eight plus gen one processor கொடுத்துருக்காங்க ஸ்னாப் ட்ராகன்லேருந்து. ஸோ இப்போ இந்த டெஸ்டிங்கோட ரூல்ஸ் என்னென்னு நான் சொல்லிடுறேங்க. ஸோ மூணு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜில் இருக்குது. மூணு ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா ஏர்பிளேன் மோடு ஆன் பண்ணியாச்சு. ஃபுல் பிரைட்னஸும் இந்த ஃபோனில் வச்சாச்சுங்க. மூணு ஃபோனும் பார்த்தீங்கன்னா சேம் ஒய்ஃபை நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ரிஃப்ரெஷ் ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் அவுட் பண்ணி வச்சு iQOO Neo seven Pro மற்றும் ஒன் ப்ளஸ் டுவெல் ஆரில் பார்த்தீங்கன்னா one twenty hertz of refresh rate கொடுத்துருக்காங்க. நியோ நைன் ப்ரோவில் பொறுத்த வரைக்கும் one forty four hertz of refresh rate கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு ஃபோன் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் அப்டேட்டில் அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வித்தவுட் வேஸ்டிங் டைம் வாங்க, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டாக இருக்கிற கீக் பெஞ்ச் டெஸ்ட்டை நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்துருவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மூணு டெஸ்டிங் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெஸ்டிங் மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனோட ஹீட்டிங், அதாவது இந்த ஃபோன் எவ்வளோ ஹீட் ஆக போகுது, பேட்டரி எவ்வளோ கன்சியூம் பண்ணுதாங்க, இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கீக்பெஞ்ச் டெஸ்ட் இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ டெஸ்ட்டை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் இருக்க neo nine pro தாங்க. Snapdragon eight gen two கொடுத்துருக்காங்க. ஸோ அதே ப்ராசர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர்லேயும் கொடுத்துருக்காங்க. But one plus twelve R வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ இங்கே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐக்யூ செவன் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா eight plus gen one processor கொடுத்துருக்காங்க. டுவெல் ஆரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஜென் டூ ப்ராசர் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஐக்யூவோட நியோ செவன் ப்ரோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குங்க, which is compare to twelve ஆரோட. ஸோ டெம்பரேச்சர் இப்போ நம்ம செக் பண்ணிடுவோங்க. நைன்டீன் பாயிண்ட் சிக்ஸ் டிகிரிஸ் இருக்குது இப்போ room temperature. So Neo seven Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty nine point two degrees இருக்குது. Neo nine pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டிகிரிஸ் இருக்குங்க. ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் பொறுத்த வரைக்கும் thirty one point five degree Celsius இந்த ஃபோனுங்க ஹீட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்கோர்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்துருவோங்க. ஸ்கோர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராகவே தெரியும், ஐக்யூவில் இருக்கிற neo nine pro வந்து ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. But one plus twelve R பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்கோராக இருக்கட்டும், மல்டி ஸ்கோராக இருக்கட்டும், கொஞ்சம் லேகாக இருக்குங்க. ஐக்யூவோட நியோ செவன் ப்ரோவாக இருக்கட்டும், நியோ நைன் ப்ரோவாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே பின்னாடி இருக்குங்க. மல்டி ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து iQOO Neo seven Pro பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பின்னாடி போயிருக்கு நம்மளோட ஒன் ப்ளஸ் டுவெல் ஆரோட. சிங்கிள் ஸ்கோராக இருக்கட்டும், மல்டி ஸ்கோராக இருக்கட்டும், ஐக்யூவோட நியோ நைன் வந்து சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. நீங்கள் ஸ்கோர்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும். ஸோ நம்ம அடுத்த டெஸ்ட்டாக இருக்கிற ஆன்டுடு பெஞ்ச் மார்க்கை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இந்த இந்த டெஸ்ட்டில் சிபியூ ஜிபியூவில் ஃபுல் லோடு கொடுத்து பார்ப்போம். இந்த பர்ஃபார்மன்ஸ் என்னென்ன வேல்யூ தருது அப்படின்னு சொல்லி, அதாவது என்னென்ன ஸ்கோர்ஸ் வந்து இந்த ஃபோன் எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு பார்த்துருவோம். ஸோ வித்தவுட் வேஸ்டிங் டைம் இந்த டெஸ்ட் நம்ம பண்ணி பார்த்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்மள ஐக்யூவோட neo nine pro வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ செகண்டாக கம்ப்ளீட் பண்ணது ஐக்யூவோட Neo seven Pro தாங்க. மூணாவது முடிச்சது நம்ம ஒன் ப்ளஸில் இருக்க டுவெல் ஆர். ஸோ உங்களுக்கே தெரியும், இந்த ஓவரால் ரிசல்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் இருக்க neo nine pro வந்து வின்னருங்க உங்களுக்கு அப்வியஸ்லி தெரிய போகுது. ஸ்கோர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிபியூ ஸ்கோர் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க neo nine pro. அதுக்கப்புறம் ஒன் ப்ளஸ் இருக்கிற டுவெல் ஆர் வந்து டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மூணாவது இடம் பிடிக்கிறது Neo seven Pro தாங்க. ஒன் ப்ளஸ் twelve R மற்றும் நியோவில் இருக்கிற செவன் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமாக தான் கம்ப்ளீட் பண்ணுது. அதாவது ஜிபியூ ஸ்கோராக இருக்கட்டும், சிபியூ ஸ்கோராக இருக்கட்டும், ஆல்மோஸ்ட் சேமாக தாங்க இருக்குது. ஆனால் ஐக்யூவில் இருக்க neo nine pro பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோனுமே தூக்கி சாப்பிட்டுருந்தாங்க சொல்ல முடியும். இப்போ நம்ம ஹீட்டிங் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துருவோங்க. ரூம் டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் நைன்டீன் பாயிண்ட் செவன் டிகிரிஸ் இருக்குது. நியோ செவன் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty seven point six degrees ஆயிருக்கு. Neo nine pro பொறுத்த வரைக்கும் thirty seven point seven degrees ஆயிருக்குங்க. ஆனால் ஒன் ப்ளஸில் இருக்க டுவெல் ஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty point nine degree Celsius ஆயிருக்குங்க. ஸோ இந்த மூணு ஃபோனை கம்பேர் பண்ணும்போது ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் வந்து கொஞ்சம் ஹீட் அதிகமாகவே ஆயிருக்குங்க. ஸோ ரெண்டு டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணும்போது இதோட பேட்டரி லெவல் எவ்வளோவா இருக்குது அப்படின்னு தாங்க பார்க்கணும். ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் இருக்க டுவெல் ஆர் வந்து கொஞ்சம் லோவாக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான் இருக்குது. பட் ஆனால் ஐக்யூவில் இருக்க நியோ நைனாக இருக்கட்டும், நியோ செவனாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் சேமாக தான் உங்களுக்கு பேட்டரி லெவல் கொடுத்துருக்கு. ஹீட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் இருக்க டுவெல் ஆர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஹீட் ஆயிருக்கு. ஸோ அடுத்ததாக இருக்கிற டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப் டெஸ்ட் தாங்க. வீடியோ எடிட்டிங் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மூணு ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி வீடியோவை அதில் ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஸோ அதனால ஃபுல் ஹெச்டி வீடியோ நம்மளுக்கு எந்த ஃபோன் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணுது, அதாவது எந்த ஃபோன் ஃபர்ஸ்ட் ரெண்டர் பண்ணி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வித்தவுட் வேஸ்ட் டைம் இந்த டெஸ்ட்டை நம்ம பண்ணி பார்த்துருவோம். ஸோ சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐக்யூவில் இருக்க செவன் ப்ரோ வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்குங்க ஃபர்ஸ்ட்டு. அதாவது eight plus gen one processor. அதுக்கப்புறம் முடிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் இருக்க neo nine pro தாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் இருக்க டுவெல் ஆர் வந்து கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. இருந்தாலும் அதில் வந்து எயிட் ஜென் டூ ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஐக்யூ செவனோட கொஞ்சம் பெரிய ப்ராசஸர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் இருக்க செவன் ப்ரோ வந்து ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு ரியல் லைஃப் வீடியோ எடிட்டிங் டெஸ்ட்டில். ஸோ கன்க்ளூஷன் பொறுத்த வரைக்கும் நியோ செவன் ப்ரோ பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு தரமான ஒரு ஃபோனாக தாங்க இருக்க போகுது. பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் டாப் நச்சாக இருக்குது. பேட்டரி பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் பேட்டரி தாங்க இது கன்சியூம் பண்ணுது. ஆனால் இது ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பழைய ப்ராசஸர், பட் இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் வைஸில் ரொம்ப டீசெண்டாகவே பெர்ஃபார்ம் பண்ணுதுங்க. ஸோ ப்ராசஸர் முன்னாடி சொல்லியிருந்தேன், கிராஃபிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கேம்ஸ் விளையாடும் போதும் கொஞ்சம் டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் கேம்ஸை வந்து நீங்கள் இதில் தாராளமாக விளையாடிக்கலாம். ஸோ ஆனால் இந்த வார் ஆஃப் ப்ராசஸரில் வின்னர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐக்யூவில் இருக்க neo nine pro தாங்க. ப்ராசஸர் வைஸாக இருக்கட்டும், கேமரா வைஸாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. அதுக்கப்புறம் பேட்டரியும் பார்த்தீங்கன்னா நமக்கு நியோ செவன் ப்ரோவில் வந்து எவ்வளோ கன்சியூம் பண்ணுச்சோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் அவ்வளோதான் இதிலும் கன்சியூம் பண்ணியிருக்கு. So performance wise, cost wise பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் யாருனா வாங்குறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக ஐக்யூவில் இருக்க neo nine pro வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. கிராஃபிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டீசெண்டாக கிராஃபிக்ஸ் இந்த ஃபோன் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. ஸோ கடைசியாக ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரோ அதோட Performance வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியும். Which is compared to ஐக்யூவில் இருக்க நியோ செவன் மற்றும் ஐக்யூவில் இருக்க நியோ செவன் மற்றும் ஐக்யூவில் இருக்க neo nine pro. Okay, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த மூணு ஃபோன், அதாவது ஐக்யூவில் இருக்க seven pro, Neo nine pro மற்றும் ஒன் ப்ளஸ் டுவெல் ஆரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வார் ஆஃப் ப்ராசரில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, Santhosh signing off. Thank you for watching this guys.